ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ சுவையான வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நம்ம வந்து பொரியல் செய்கிறதுக்கு வெண்டைக்காய் வந்து முத்தி இருக்கக்கூடாது, பிஞ்சு வெண்டைக்காயாக இருக்கணும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு தண்ணி நல்லா வடிகட்டினதுக்கப்புறமா இதை சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து மூளைக்கு ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எப்படி வந்து நம்ம பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க, அடுப்பில் வாணல் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம வந்து இந்த வெண்டைக்காய் பொரியல் வந்து சிம்மில் வச்சு தான் நம்ம வந்து செய்யணும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடணும். இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி படக்கூடாது. தண்ணி பட்டுது அப்படின்னா வெண்டைக்காய் வந்து நூல் நூலாக விட ஆரம்பிச்சிரும். அதனால் தண்ணி இல்லாமல் பார்த்துக்குங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விடலாம். இது வந்து சிம்மில் வச்சு தான் வதக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா கருகிடும். அதனால் இப்போ குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் பூ வந்து இதோட சேர்த்துக்கிறேன். இதாங்க இதனுடைய ஹைலைட்டு. தேங்காய் பூ சேர்க்கறதுனால சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.